வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. பணம் பல வழிகளில் வருவதற்கான ஒரு புகை. அதாவது எப்பேற்பட்ட பகையையும் விரட்டக்கூடிய ஒரு சக்தி வந்து பார்த்திங்கன்னா மூலிகைகளுக்கு உண்டு. இதை தான் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய காம்பினேஷன் சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஆனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரோஜா இதழ். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வீட்டிற்கு மிகப்பெரிய, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஃபங்க்ஷனுக்கு ரோஜா மாலை வந்து போடுவாங்க. அது நல்லதோ கெட்டதோ ரோஜா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்குள்ள மிகப்பெரிய வலிமையை, உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய என்ன ஆற்றல் இருக்குதோ எண்ணத்தினுடைய ஆற்றலை வந்து பார்த்திங்கன்னா மிகைப்படுத்தக்கூடியது ரோஜாவுக்கு உண்டு. ஸோ அதுவும் பன்னீர் ரோஜானா சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ வாழ்க்கையில் நமக்குன்னு ஒரு அழகான ஒரு சிந்தனை இருக்கும், இதுதான் ஆக வேணும். அதுக்கு பணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எங்கேயாவது பிளாக் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதை உடைக்கிறதுக்கான ஒரு சாம்பிராணி புகை தான். இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கனாக்கா பால் சாம்பிராணி வாங்கி வச்சுக்கோங்க, வெள்ளை குங்குளியம் வாங்கி வச்சுக்கோங்க. இது ரெண்டையுமே வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு அதோடு நம்ம வந்து காய வச்சு ஒரு பவுடர் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ரோஸ்மேரி. அதாவது நீங்கள் தெரியுங்கண்ணா, நீங்களாம் ரொம்ப தேட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் ஹேருக்கெலாம் அவ்வளோ அழகாக போட்டு எண்ணெய் காய்ச்சிங்கன்னா அவ்வளோ நல்லா வரும். ஸோ இந்த ரோஸ்மேரி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்திங்கன்னா காஞ்சி நாட்டு மருந்து கடையிலேயே உங்களுக்கு கிடைக்கும் ரோஸ்மேரி இலை. ஸோ இந்த ரோஸ்மேரியை நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம், நான் ஒரு சின்ன ஒரு திட்டத்துக்காக சொல்கிறேன். ஸோ இது ஒரு 100 கிராம் வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் காய வச்சுக்கோங்க. பன்னீர் ரோஸை காய வச்சு பவுடர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பன்னீர் ரோஸ், ரோஸ்மேரி இந்த ரெண்டும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ். ஸோ இதை வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா பன்னீர் ரோஸ் நம்ம வாங்கியிருக்கோம் இல்லையா, இதை காய வச்சு இந்த ரோஸ்மேரி ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதைத்தான் நம்ம சாம்பிராணி புகையாக போட போகிறோம். பணம் பல வழிகளில் வந்துக்கிட்டே இருக்கும். எங்கெங்கெல்லாம் மணி பிளாக் சில பேர் வந்து வெளியில் கொடுத்துருப்பாங்க, வராமல் இருக்கும். சில பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, வராமல் இருக்கும். பேங்க் லோன் போட்டிருப்பாங்க, வராமல் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பூடகம், அதாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குப்பை தொட்டியில் சேர்த்து வச்ச மாதிரி வீட்டில் அப்படி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை தான் என்ன பண்ண போகிறோம், வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்போகிறோம். வீட்டுக்குள்ளே வந்தாலும் ஒரு பூடகம் பிடிச்ச மாதிரி இருக்குது, என்னென்னே தெரியல, வெளியில நல்லா இருக்கேன், ஆனால் உள்ளே வந்தால் மட்டும் எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுறேன், ஆனால் என்னென்னு தேவையில்லை, இதெல்லாம் செய்யணும் செய்யணும்னு கற்பனையிலே வரேன், உள்ளே வந்தால் பார்த்திங்கன்னா அப்படியே கல்லில் போட்ட மாதிரியே இருக்குது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு தான் இந்த புகை. ஆனால் எப்பேற்பட்ட பகையையும் ஓட ஓட விரட்டி விடும், நெகட்டிவிட்டியை உடைச்சிரும். அது இல்லாமல் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எங்கெங்கெல்லாம் நம்ம வரத்து இருக்கோ அதை தடங்குது பார்த்திங்களா, அதை உடச்சி விட்டுரும். ஸோ எண்ணமே வாழ்க்கை. அதில் வந்து ஒரு வண்ணமயமான ஒரு சில விஷயங்களை கொண்டு செஞ்சாலே போதுமான விஷயம். பன்னீர் ரோஸ் காய வச்சு நீங்களே பன்னீர் ரோஸ் வாங்குங்க. கிடைக்காத பட்சத்தில் ரோஸ் பவுடராகவே கிடைக்கிது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சவால். பணம் சேமிக்க வேண்டும், தங்க வேண்டும், நமக்கு வந்தாலும் நிற்காமல் ஓடிட்டுருக்குது. இந்த சவாலை நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லா லைஃப்லேயுமே நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருப்போம். வேறு ஒரு விஷயத்துக்காக வாங்கி வச்சுருப்பீங்க, வேறு ஒரு விஷயம் அனாவசிய செலவு ஓடிடும். வேறு விஷயத்துக்காக நீங்கள் சேர்த்துட்டே வந்துட்டு இருப்பீங்க, பார்த்தீங்கன்னா அதை வந்து இன்னொருத்தவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க, தர மாட்டாங்க கடைசியில். ஸோ ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளுடைய மதியை மயக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். நம்ம இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் ஏன் தான் நான் கொடுத்தேனே தெரில, ஏன் தான் இந்த மாதிரியான டக்குன்னு ஒரு டிசிஷன் எடுத்தேன்னு தெரில, ஏன் தான் நான் வந்து இதை பண்ணணும்னு தெரிலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஏன் தான் நான் பண்ணணும் தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம். இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளே அறியாமல் நாம் நம்மளோட பிளாக் பண்ணிக்கிற விஷயந்தான் இந்த பீடை பிடித்த விஷயங்கள். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம உடைக்கணும்னு கேட்டிங்கன்னா ரோஜா இதழ் அவ்வளோ சூப்பரான விஷயம். ரோஜா இதழ், ரோஸ்மெரி ரெண்டையுமே பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளை குங்குளியம் ப்ளஸ் பால் சாம்பிராணி, இதோட நம்ம புகை போட்டாலே போதுமான விஷயம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போட்டால் சூப்பர், இல்லைனா நீங்கள் டெய்லி போட்டாலும் ஓகே தான். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பண்ணாலே போதும், பணம் பல வழிகளில் வந்து கொண்டே இருக்கும், ரொட்டேஷன் இருக்கும். ஸோ இந்த இதுதான் நம்ம முன்னோர்கள் அழகாக பயன்படுத்திய ஒரு அற்புதமான புகை போடும் இடம். எப்பேற்பட்ட புகையையும் அழகாக இந்த புகை போட்டால் உங்களை ஓட ஓட விரட்டி கொண்டிருந்த தடங்கல்கள் எல்லாம் ஓடிடும். நீங்கள் வெற்றியின் பாதையை நோக்கி ஓடுற மாதிரி சூழ்நிலையை கொடுத்துரும். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.